இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த ஆபீஸ்ல வேலை செய்யற பையன் மேனேஜர் கிட்ட வந்து, சார் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா, நான் சாப்பாட்டை எடுத்துட்டு போகலாமான்னு சொல்லி கேட்கிறாரு. மேனேஜர் எடுத்துட்டு போங்கன்னு சொல்றாரு. இந்த பையன் அந்த தட்டை எடுத்துட்டு வந்து அதுல இருக்க மிச்சம் சாப்பாட்டை சாப்பிடுறாரு. அடுத்த நாள் அதே மாதிரியே மேனேஜர் கிட்ட வந்து, சார் சாப்பிட்டீங்களா, தட்டு எங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு மேனேஜர், நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், தட்டையும் கிளீன் பண்ண அனுப்பி வச்சிட்டேன்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு இந்த பையன் பயங்கரமான பசியோட வெளியே கிளம்பி போறாரு. அந்த நேரத்துல இவருக்கு ஒரு கால் வருது. அவங்க அம்மா கால் பண்ணிருக்காங்க. அவங்க இவகிட்ட, அம்மாவுக்கு மாத்திரை எல்லாமே காலி ஆகி விட்டது தம்பி, நாளைக்கு மாத்திரை வாங்கணும், தங்கச்சிக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க, நாளைக்கு மறக்காம பணம் அனுப்பி வைன்னு சொல்லிட்டு, நீ சாப்பிட்டியா தம்பின்னு கேக்குறாங்க. இவரும் நான் சாப்பிட்டேன்னு பொய் சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாரு. அடுத்த நாள் மேனேஜர் ரூமுக்கு வராரு. வந்து பார்த்தால் தட்டுல பாதி சாப்பாடு அப்படியே இருக்கு. உடனே இந்த பையன் மேனேஜர் கிட்ட, ஏன் சார் இவ்வளவு சாப்பாடு மிச்சம் வச்சிருக்கீங்க, சாப்பிட முடியலையான்னு கேக்குறாரு. அதுக்கு மேனேஜர், நான் உனக்காக சாப்பிடாம ஒதுக்கி வச்சிருக்கிறேன். முதல் நாள் நான் மிச்சம் வச்ச சாப்பாட்டை நீ சாப்பிட்டது, ரெண்டாவது நாள் நீ உங்க அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நான் கேட்டேன். நீ இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நான் உன்னை என்னோட தம்பி மாதிரி தானே பார்க்கிறேன். இனிமே உன் குடும்பம் என் குடும்பம் மாதிரி, தங்கச்சியை நானே படிக்க வைக்கிறேன், அம்மாவோட ஹாஸ்பிட்டல் செலவையும் நானே பாத்துக்கிறேன். இனிமே தினமும் நான் உனக்கு வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இனிமே நீ என்னோட வீட்டிலேயே வந்து தங்கிக்கலாம்னு சொல்கிறாரு. இவரோட நல்ல மனசும் உதவுற குணமும் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க.